அயோத்தி விவகாரத்தில் மூன்று பேர் கொண்ட மத்தியஸ்த குழுவை அமைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவர்கள் மூவரும் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதுடன் அவர்கள் பற்றிய விவரங்களை தற்பொழுது பார்க்கலாம்.
மத்தியஸ்த குழு தலைவரான இப்ராஹிம் கலிபுல்லா ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஓராம் ஆண்டு ஜூலை இருபத்து மூன்றாம் தேதி காரைக்குடியில் பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு வழக்கறிஞராக பணியை தொடங்கினார். இரண்டாயிரமாம் ஆண்டு மார்ச் இரண்டாம் தேதியில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக இப்ராஹிம் கலிபுல்லா பதவியேற்றார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதியாக இப்ராஹிம் கலிபுல்லா நியமனம் செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்றார். இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் இரண்டில் உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவியேற்ற இப்ராஹிம் கலிபுல்லா இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி பணி ஓய்வு பெற்றார். மத்தியஸ்த குழு உறுப்பினர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு மே பதிமூன்றாம் தேதி தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் பிறந்தவர். வாழும் கலை அமைப்பின் நிறுவனரான இவர் தலாய்லாமாவுடன் இணைந்து சர்வதேச மனித மதிப்புகள் என்கிற அமைப்பை தொடங்கினார். அமெரிக்காவில் இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பின்பு உயிர் தப்பியவர்களுக்கு மன உளைச்சலை குறைக்கும் பயிற்சியை அளித்தார் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர். கொசோவா, ஈராக்கில் போரால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீள்வதற்கு பயிற்சி அளித்தார் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர். மத்தியஸ்த குழு உறுப்பினர் ஸ்ரீராம் பஞ்சு. ஸ்ரீராம் பஞ்சு சென்னை பெசன்ட் நகரைச் சேர்ந்தவர். உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். அசாம் நாகாலாந்து இடையிலான ஐநூறு சதுர கிலோமீட்டர் பிரச்சனையில் மத்தியஸ்தராக செயல்பட்டவர். மும்பை பார்சி இனம் தொடர்பான விவகாரத்திலும் மத்தியஸ்தராக நியமிக்கப்பட்டவர். சர்வதேச அளவில் சிறந்த சமரச தீர்வாளர் என புகழ் பெற்றவர்.